வணக்கம் மக்களே. பொறுத்தது போதும் இபிஎஸ் எடுத்த ஒரு விபரீத முடிவு, தொண்டர்கள் அதிர்ச்சி. அதிமுகவில் நடக்க போகிற ஒரு அதிரடி மாற்றத்தை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போதைய இருக்கிற அரசியல் சூழலில் நிறைய எடுத்து வர சில முடிவுகள், அதற்கு பின்னால் இருக்கிற சவால்களை பற்றி அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விதமான கேள்விகள் எழுந்து வந்துட்டுருக்குது. குறிப்பாக இந்த கடந்த காலகட்டங்களில் கூட்டணியை உறுதிப்படுத்துறதுலையும் கட்சியை வழி நடத்துறதுலையும் அவர் காட்டிய வேகத்துக்கும் இப்போ இருக்கிற மந்தமான நிலைக்கு இடையில் இருக்கிற ஒரு வேறுபாட்டை சுட்டி காட்டி பல்வேறு செய்திகள் மற்றும் வதந்திகள்லாம் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. தன்னோட அரசியல் செல்வாக்கை நிலைநாட்டுறதுக்காக போராடிக்கிட்டு வர இந்த நிலையில் நிறைய முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கலாமோ, இல்லை ஒருவித வருத்தம் அவர்கிட்ட தென்படுறதாவே சொல்கிறாங்க. பாஜகவுடனான கூட்டணி முறிவு, இதுக்கப்புறமா பிந்தைய தேர்தல் முடிவுகள் அதிமுகவிற்கு ரொம்ப பெரிய ஒரு சவாலாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு வலுவான கூட்டணி இல்லாமல் போனது, அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிங்களோட வியூகங்களெல்லாம் முறியடிக்க தவறி போன இந்த மாதிரி நிறைய காரணங்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட அரசியல் பிடியை தக்க வைக்க திணறிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக தென் மாவட்டங்களோட கட்சியோட செல்வாக்கு இப்போ குறைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரோட செயல்பாடுகளும் அவருக்கு கூடுதல் நெருக்கடியை தந்திருக்கு. முன்னொரு காலத்தில் முதல்வர் நாற்காலியில் இருந்த அதிகார பலத்துக்கும் இப்போ எதிர்கட்சி தலைவராக சந்திக்கிற சவால்களுக்கும் நிறைய இடைவெளி அவரை யோசிக்க வச்சிருக்குதுன்னே தெரியுது. எதிர்கால தேர்தல்களை பற்றி மனசில் வச்சுக்கிட்டு தான் கட்சியை மறுபடியும் எழுச்சி பெற செய்யணும்னு சொல்லி ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இதுக்காக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறது, புதிய கூட்டணி வியூகங்களை வகுக்கிறது, இந்த மாதிரி தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கணும், கட்சியை மறுபடியும் ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றணும்னு சொல்லி அவர் மேற்கொள்கிற நிறைய முயற்சிகள் தமிழக அரசியலில் அடுத்த கட்ட நகர்வுகளை தீர்மானிக்கும்னே சொல்லலாம். பழைய தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கிட்டு திரும்பவும் தன்னோட அரசியல் ஆளுமையை நிரூபிக்க வேண்டிய நெருக்கடியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளெல்லாம் பார்க்கும்போது அதிமுக ரொம்ப பின்னடைவாக இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த அதிமுகவோட இந்த பின்னடைவுக்கு முக்கிய காரணம் நடிகர் விஜயோட புதுசாக வந்த தமிழக வெற்றி கழகம்னு ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ போட்டி என்னன்னு பார்த்தா உண்மையாகவே திமுகவுக்கும் தாவேக்காவுக்கு மட்டும்தான்ற நிலைமை வந்துட்டுருக்குது. அதிமுகவுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியோட முடிவுகளும் சரி நடவடிக்கைகளும் சரி ரொம்ப முக்கியமானதாகவே பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். இனி வரும் தேர்தல்களில் என்னதான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இதில் யார் வெற்றி பெற்றால் உங்களுக்கு சந்தோஷம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.